மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கடக ராசிக்கு மாசி மாத பலன்கள் 2025. தேதி பிப்ரவரி 13 2025 முதல் மார்ச் 14 2025 வரை. மாசி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் முக்கியமான திருப்புமுனைகள், நிதி முன்னேற்றம், உறவுகளில் நெருக்கம், தொழிலில் வளர்ச்சி ஆகியவற்றை தரும். சில சவால்கள் இருந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். பொது பலன்கள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் மனநிலை சீராக இருந்தால் முக்கிய முடிவுகளை எடுக்க உதவும். ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். வழிபாடுகளில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் வேலைக்கான உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வரும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு வாய்ப்புகள் இருப்பவை. சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். தொழிலில் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஆனால் செலவுகளையும் கண்காணிக்க வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புது முதலீடுகளுக்கு ஆராய்ச்சி செய்து முதலீடு செய்ய வேண்டும். போட்டி அதிகமாக இருக்கும். அதை சமாளிக்க புதிய யுக்திகளை பயன்படுத்தலாம். பொருளாதாரம். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. இல்லையெனில் சேமிப்பு குறையலாம். வங்கிக் கணக்கில் அதிக வரவு இருக்கும். ஆனால் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். சொத்து வாங்க, விற்பனை செய்ய ஏற்ற மாதம். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விரைவில் சரியாகும். ஒற்றையர்களுக்கு புதிய காதல் அல்லது திருமண வாய்ப்புகள் உருவாகலாம். குடும்ப உறவுகளை சமரசமாக மேலாண்மை செய்தால் அமைதி நிலவும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் பொதுவாக நல்லது. ஆனால் மன அழுத்தம் வரலாம். உணவில் கட்டுப்பாடு வேண்டும். இல்லையெனில் சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். நரம்பு தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க தியானம் பயனளிக்கும். தினசரி உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பரிகாரம். திங்கட்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்யலாம். ஏழைகளுக்கு உணவளிக்கவும், கல்வி உதவி செய்யவும். தயிர் மற்றும் பாலுணவு உட்கொள்வது உடல் சூடினை குறைக்கும். மொத்தத்தில் மாசி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு புதிய வளர்ச்சியை தரும். பணியில் பதவி உயர்வு, தொழிலில் லாபம், உறவுகளில் நெருக்கம் ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் பொருளாதார முன்னேற்றம் உறுதி. ஆரோக்கியத்தில் சிறு கவனம் செலுத்துவது நல்லது. இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. மகிழ்ச்சியாக இருங்கள்.